என்ன நடந்தது மகாராஷ்டிரால? போராட்டத்திற்காக கூட்டப்பட்ட கூட்டம் வெற்றி விழாவை கொண்டாடி போயிருக்கிறது. பேங்க்ல, ரயில்வேல, அப்புறம் ரயில்வேல பாதுகாவலர்களா இருப்பாங்களா அவங்கள, இந்த ஒன்றிய அரசினுடைய நிறுவனங்களில் எல்லாம் திட்டமிட்டு வட இந்தியர்களை, இந்தி பேசுபவர்களை போடுறாங்க. முதல்ல இந்திய கட்டாயம் படிக்கணும் நானுங்க, ரெண்டாவது மூன்று மொழியா ஏதாவது ஒரு மொழி படிக்கலாம் நானுங்க. அடிச்சடியில ரெண்டையும் தூக்கி ஓரமா வச்சுட்டாங்க. தமிழ்நாட்டுல இந்த தேர்தல்ல உங்களை ஒண்ணுமே இல்லாம ஓட வர்றதா எங்க வேலை. வணக்கம் தோழர்களே, ஒரு சந்தோஷமான செய்தி என்ன தெரியுங்களா? மகாராஷ்டிராவுல ஒரு மொழி போர் நடந்துட்டு இருந்ததுல்ல, மிகப்பெரிய அட்டி அடிச்சு ஆடிட்டு இருந்தாங்களா அந்த மக்கள். துண்ட காணா துணிய காணான்னு பாஜக அரசு மும்மொழி திணிப்பை தூக்கி ஓரமா வச்சுட்டு கை விட்டுட்டு சரண்டர் ஆகி கால்ல மண்டியிட்டு விழுந்து கிடக்கிறது. மோடி சரண்டர் ஆகியிருக்கிறார். வேற லெவல் சம்பவம் நடந்திருக்கு. போராட்டத்திற்காக கூட்டப்பட்ட கூட்டம் வெற்றி விழாவை கொண்டாடி போயிருக்கிறது. என்ன நடந்தது மகாராஷ்டிரால? பொதுவாகவே இந்தியை திணிக்கிற அயோக்கியத்தனத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது பாஜக. அதுல முன்னாடி காங்கிரஸ் இந்தி திணித்த போது ஆமா நாங்க திணிக்கிறோம் அப்படின்னு வானுங்க. ஆனா இந்த கும்பல் அப்படி திணிக்காது. நாங்க இந்திய திணிக்கலங்க, இன்னொரு மொழியை படிக்க சொல்றோம் அப்படின்னு உருட்டுவானுங்க. தமிழ்நாடு அரசு என்ன பண்றாங்க? தொடர்ந்து இந்திக்கு எதிரான போராட்டத்தை நடத்தி கொண்டே இருக்கிறோம். நம் மாநிலமே இந்தி திணிப்பை எதிர்க்கிற மாநிலமாக இருக்கு. நாம மட்டும் எதிர்க்கிறது இல்ல, அந்த நெருப்பை பக்கத்துலயும் பத்த வச்சிருக்கோம். இந்திய திணிச்சா எப்படியெல்லாம் மோசமாயிரும், இந்தி எப்படி உள்நாட்டுல இருக்கிற அந்த மாநிலத்தினுடைய தாய்மொழியை அழித்து ஒழித்து காணாமாக்கும், அதன் மூலமா அது தின்று செழித்து வளரும், நம்ம மொழி அடையாளம் இல்லாம போகும் அப்படின்னு நம்ம ஃபைட் பண்ணோம். நம்ம ஃபைட் பண்ணதோட எல்லா மாநிலங்களையும் சேர்த்து இந்தி திணிப்பிற்கு எதிராக ஒரு பிரச்சாரத்தை செஞ்சோம், கூட்டம் கூட்டினோம், மாநாட்டம் நடத்தினோம், எல்லாத்தையும் பண்ணோம். போராட்டம், ஆர்ப்பாட்டம், கூட்டம் எல்லாம் பண்ணோம். நீங்க மும்மொழியை ஏத்துக்கலன்னா, நீங்க வந்து கையெழுத்து போடலன்னா ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடியை நாங்க தரமாட்டோம் அப்படின்னு சொன்ன போதும் நாம பின்வாங்கின போராட்டத்தில் இருந்து அடிச்சு ஆடணும். இதை இந்தியா முழுதும் கொண்டாடினாங்க. இந்தியா முழுதும் பாருங்க பாருங்க, தமிழ்நாடு என்ன ஆட்டி அடிச்சு ஆடுறாங்க, எவ்வளவு வேலை பாக்குறாங்க அப்படின்னு இந்தியா முழுவதும் தமிழ்நாட்டை கொண்டாடியது. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்கிற கர்நாடகா கடுமையா பத்திக்கிச்சு இந்திய எதிர்ப்பு. அதுல இல்லாம பேங்க்ல போய் நின்னுகிட்டு பேங்க்காரனுங்க இந்தியில பேசுனா வச்சு செய்யற ஒரு சூழல் அளவுக்கு போயிட்டாங்க அவங்க. இதெல்லாம் மறைமுகமா இந்தி திணிப்பு தான். பேங்க்ல, ரயில்வேல, அப்புறம் ரயில்வேல பாதுகாவலர்களா இருப்பாங்களா அவங்கள, இந்த ஒன்றிய அரசினுடைய நிறுவனங்களில் எல்லாம் திட்டமிட்டு வட இந்தியர்களை, இந்தி பேசுபவர்களை போடுறாங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்னா, வேற வழியே இல்லாம நம்ம இந்தி கத்துக்கணும், இவங்கள்ட்டெல்லாம் பேசணுமே அப்படின்னு இந்தி கத்துக்கணும்னு அவங்க எதிர்பார்க்கறாங்க. இல்ல ஜி, வாய்ப்பு இல்ல ஜி. ஏன் தெரியுங்களா? அவன் வந்து இங்க தமிழ் கத்துக்கணும், அப்படிதான் அவங்களுக்கு இருக்கிற நிலைமை. இந்த சூழ்நிலையில தான் திடீர்னு பட்னாவிஸ் அரசு, அதாவது மகாராஷ்டிராவில போன தேர்தல்ல பாஜக கூட்டணி வந்து பயங்கரமான வெற்றி அடைஞ்சது. பாஜக அறுதி பெரும்பான்மையில இருந்தாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணியை வச்சு போற போக்குல ஜெயிச்சாங்க. உள்ளடி வேலை நிறைய பார்த்தாங்க. அஞ்சு டு ஆறுக்குள்ள எழுபத்தஞ்சு லட்சம் பேர் ஓட்டு போட்டதா கணக்கு வந்திருக்கு. அதுக்கு இன்ன வரையும் பதில் சொல்லல தேர்தல் ஆணையம். இவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் பண்ணி எப்படியோ ஜெயிச்சுட்டானுங்க. ஜெயிச்ச பிறகு ஆர் எஸ் எஸ் உடைய கோட்பாடுகளை கொஞ்சம் கொஞ்சமா உள்ள நிறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல தேவேந்திர பட்னாவிஸ் தான் அங்க முதலமைச்சர். அப்புறம் கட்சியை உடைச்சிட்டு போன ரெண்டு பீஸ் இருக்காங்கல்ல, சிவசேனாவை உடைச்சிட்டு போன ஏக்நாத் ஷிண்டே என்கிற துரோகி, தேசியவாத காங்கிரஸை உடைச்சிட்டு போன அஜித் பவார் என்கிற துரோகி, இவங்க எல்லாம் துணை முதலமைச்சர்கள். அந்த மாநிலத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒன்னாம் வகுப்புல இருந்து அஞ்சாம் வகுப்பு வரையும் படிக்கிற குழந்தைகளுக்கு மூன்றாவதாக இந்தி மொழி கட்டாயம். என்னவா, மூணாவது மொழியை இந்தி கட்டாயமா படிக்கணும் அந்த குழந்தைங்க. ஏப்ரல் பதினாறாம் தேதி ஒரு தீர்மானத்தை கொண்டு வர்றாங்க. ஏப்ரல் பதினாறுல கொந்தளிச்சிருச்சு maharashtra. கடுமையான போராட்டங்களை நடத்தினாங்க. போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், நடு ரோட்டுல பேனர் வச்சு அதுல கையெழுத்து வாங்குகிற கையெழுத்து இயக்கங்கள் எல்லாம் கடுமையா இருந்துச்சு. அதுவும் நம்மளாவது இந்தி பேசுறவங்களை அடிக்க மாட்டோம், ஆனா இந்தியை எதிர்ப்போம். ஆனா அங்கெல்லாம் அப்படி இல்லை, கண்ணாமண்ணான்னு அடி விழுகும். இந்தி பேசுறவங்களாம் புடிச்சு அடிச்சாங்க. இந்தி பேசுறவனை பூரா விரட்டி விரட்டி சாத்துனாங்க. நீ மராட்டி பேசலன்னா maharashtra விட்டு ஓடி போயிரு அப்படின்னு இந்தி பேசுறவங்க பூரா அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. போற இடம் வர்ற இடம்லாம் பெரிய கலாட்டா பயங்கரமாயிருச்சு. இதுக்கு இடையில நவநிர்மான் சேனா, ராஜ் தாக்கரேவுடைய நவநிர்மான் சேனா, இந்த அமைப்பு கூடுதலா இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு பெரிய பரபரப்பை மகாராஷ்டிராவில ஏற்படுத்திச்சு. உடனே பயந்து போன தேவேந்திர பட்னாவிஸ் அரசு, பாஜக அரசு டக்குன்னு அதை மாத்துறாங்க. எப்படி தமிழ்நாட்டுக்குள்ள வந்து உருட்டி விட்டாங்களோ அது போல ஹிந்தியெல்லாம் படிக்க வேண்டாம், கட்டாயம் ஹிந்தி நீங்க படிக்க வேண்டாம், வேணா மூன்றாவதாக இந்திய மொழிகளில் ஒன்றை படிங்க. இப்படிதான் நம்ம கிட்ட ஆத்துனாங்க. நம்ம அடிச்சு அனுப்பின விட்டோம் அனுப்பிவிட்டோம்ல, அதை தான் அங்கேயும் ரெண்டாவது ஜீவோவா போடுறாங்க. ஏப்ரல் பதினாறுல முதல் ஜீவோ வருது.
ஜூன் பதினேழுல ரெண்டாவது ஜீவோ என்ன வருது? எந்த மொழினாலும் கத்துக்கலாம். ஒரு இருபது பேரு ஒரு வகுப்புல சேர்ந்துட்டாங்கன்னா அவங்க எந்த மொழியும் கத்துக்கலாம், இந்தியாவில இருக்கிற உள்நாட்டில் இருக்கிற மொழிகள்ல ஏதாவது ஒண்ணு படிக்கலாம் அப்படின்னு கொண்டு வர்றாங்க. அடுத்து இதுல ஒரு உள்வேலை என்ன தெரியுங்களா? எந்த மொழியும் கத்துக்கலாம்னா அங்க இருக்கிற குழந்தைங்க இல்லங்க நான் தமிழ் படிக்கிறேன் அப்படின்னு இருபது குழந்தைங்க வருமா? இல்ல நான் காஷ்மீரி படிக்கிறேன் வருவாங்களா? இல்ல நான் தெலுங்கு படிக்கிறேன் வருவாங்களா? கன்னட மலையாளம் படிக்க போறேன் வருவாங்களா? ஒடியா படிக்க போறேன் வரமாட்டாங்க. அவங்களுக்கு அது அவசியமே இல்லாதது. அவங்க மராட்டியில நல்லா படிக்க எழுத தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ஆங்கிலத்தை கத்துக்கிட்டா உலகப்புறம் போயிடலாம். இதுதான் சிம்பிள் மொழியை பயன்படுத்தி மனித வளத்தை உயர்த்துவது. அப்படிதான் தமிழ்நாடு ஜெயிச்சிருக்கு. ரெண்டே ரெண்டு ராங் லாங்குவேஜ் தான், ஒண்ணு இங்கிலீஷ், இன்னொன்னு தமிழ். நீ ஹிந்தி படிக்கிறியா போய் பிரச்சார சபாவில போய் படிச்சுக்க, இங்க வந்து நிக்காத. என் பிள்ளைங்க ரெண்டு மொழி படிச்சா போதும், அதுக்கப்புறம் தொழில்நுட்பத்தை படிக்கட்டும், அறிவியலை படிக்கட்டும், வரலாறை படிக்கட்டும் அப்படின்னு வச்சிருக்கோம். நம்ம அதுல ஜெயிச்சிருக்கோம். ஜெயிச்சதுக்கான ரெக்கார்டை கையில வச்சிருக்கோம். நம்ம ரெக்கார்டை வச்சுக்கிட்டு பேசுறோம். இத பார்த்துட்டு தான் அங்க இருக்கிற மக்கள் கொஞ்சம் கொதிச்சுட்டாங்க. ஏய், ரெண்டு மொழி பேசி தமிழ்நாட்டுல ஜெயிச்சிருக்காங்கயா, நீ என்ன மூணாவதுன்னு ஒரு மொழியை திணிக்கிற? அப்ப வேற எந்த மொழியும் மக்கள் படிக்க மாட்டாங்க, வேற வழி இல்லாம ஆட்டோமேட்டிக்கா ரெண்டு மொழியில வந்து நிப்பாங்க. ஒண்ணு சமஸ்கிருதம், இன்னொன்னு ஹிந்தி. அப்ப மறைமுகமா பின்கேட்ட உடைச்சிட்டு நீ இதை உள்ள திணிக்க பாக்குறியா அப்படின்னு சட்டைய கொத்தா புடிச்சு தூக்கி ஆட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே பயந்து நட்டிங் போயிட்டான். அதுக்கு பிறகு ஒண்ணு அறிவிச்சாங்க. இந்த ராஜ் தாக்கரே இருக்கார்ல, நவநிர்மான் சேனா, அந்த நவநிர்மான் சேனா ரெண்டாயிரத்தி ஐந்துல இருந்து ஒட்டும் இல்ல உறவும் இல்லைன்னு சொல்லி சிவசேனாவில இருந்து பிரிஞ்சிருந்தது. உத்தவ் தாக்கரேவும் ராஜ் தாக்கரேவும் அண்ணன் தம்பிங்க, கருத்து முரண்பாட்டுல பிரிஞ்சு போய் வேற வேற கட்சிகள்ல இருக்கிறாங்க. உத்தவ் தாக்கரே சிவசேனா, அவங்க அப்பா பால் தாக்கரே ஆரம்பிச்ச சிவசேனாவிலையும் இவர் போய் நவநிர்மான் சேனா என்கிற கட்சியை உருவாக்கி வேலை நடந்துட்டு இருக்கு. இருபது வருஷமா ஒட்டு இல்ல உறவு இல்ல. ஆனா ஒரு இந்தி திணிப்பினால இருபது வருஷம் பிரிந்திருந்த சகோதரர்கள் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. இப்போ ஒண்ணு சேர்ந்தது மட்டும் இல்ல, அஞ்சாம் தேதி, அதாவது நேத்து அஞ்சாம் தேதி நாங்க மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த போறோம். மிகப்பெரிய பேரணி, மகாராஷ்டிராவே குலுங்குகிற பேரணியை நாங்க நடத்த போறோம் அப்படின்னு அறிவிச்சிட்டு எக்கச்சக்கமான போராட்டம், மக்களை திரட்டுறதுக்கான வேலை எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே அங்க இருக்கிற தேசியவாத காங்கிரஸ் சரத்பவார் தலைமையில இருக்கிறது, உடனே அவங்களும் நாங்களும் கலந்துக்கிறோம், இது மொழி பிரச்சனை விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படின்னு தேசியவாத காங்கிரஸும் சேர்ந்துக்குச்சு. அப்போ படம் பெருசாகுது, சேராத அண்ணன் தம்பிங்க சேர்றாங்க அப்படின்னா பயம் வந்துருச்சு. அதுலயும் மகாராஷ்டிராவே குலுங்குற ஒரு மிகப்பெரிய பேரணியை நடத்த போறோம் அப்படின்னு அறிவிச்ச உடனே இங்க தேவேந்திர பட்னாவிஸ்க்கு வயிற கலக்கிருச்சு. உடனே என்ன பண்றாரு, மந்திரி சபையை கூட்டு கூட்டி உட்கார்ந்துட்டு நாம உடனடியாக மூன்று மொழிகளை திணிக்க வேண்டாம், மூணு மொழி படிக்கணும்ன்றத நம்ம தூக்கிடுவோம், முதல்ல இந்திய கட்டாயம் படிக்கணும் நானுங்க, ரெண்டாவது மூன்று மொழியா ஏதாவது ஒரு மொழி படிக்கலாம் நானுங்க. அடிச்சடியில ரெண்டையும் தூக்கி ஓரமா வச்சுட்டாங்க. இப்ப ரெண்டு மொழி, இந்த ரெண்டு ஜீவோவை தூக்கி ஓரமா வச்சுட்டாங்க, தீர்மானங்களையும் தூக்கி. இனிமேல் என்ன பண்ணலாம் அப்படின்னு அமைச்சரவையில உட்கார்ந்து இந்த மொழி குறித்தும் வேறு ஒரு மொழி படிப்பது குறித்தும் என்ன வாய்ப்பு இருக்கு, எந்த வகையில படிக்க வைக்கலாம் என்பதையெல்லாம் அலசி ஆராய்ந்து நமக்கு அறிக்கை கொடுப்பதற்கு ஒரு குழுவை அமைப்போன்னு முடிவு பண்றாங்க. அந்த குழுவின் தலைவராக நரேந்திர ஜாதவ் அப்படின்றவரு தலைவராக்கப்பட்டிருக்கிறாரு. அதுல நாலஞ்சு பேரை போட்டு மொழி ஆய்வு செய்ய போறாங்களாம். மாட்டிக்கிட்டா மாட்டிக்கிட்டோம் பங்கு, அந்த அங்க நடந்த உண்மை. ஆனா அதை வெளியே தெரியாம நாங்க குழு போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டையும் வித்ட்ரா பண்ணியிருக்காங்க, ரத்து செய்திருக்கிறார்கள். அப்ப அஞ்சாம் தேதி, இது நாலாம் தேதியே ரத்து பண்ணிட்டாங்க. இப்ப அஞ்சாம் தேதி பேரணி அறிவிச்சிருக்கிறாங்க, அதுக்கான வேலை நடந்துட்டு இருக்கு. இப்ப என்ன ஆகி போச்சுன்னா வெற்றி பேரணியா மாத்திட்டாங்க அந்த பேரணியை. மும்மொழி கொள்கையை எதிர்த்து, இந்தி திணிப்பை எதிர்த்து ஒரு போராக முன்னெடுக்கப்பட்ட ஐந்தாம் தேதிக்கான பேரணி பொதுக்கூட்டம் வெற்றி விழாவாக மாற்றப்பட்டது. அப்ப வெற்றி விழாவா மாத்தி மேடையில வச்சு சும்மா சம்பவம் பண்ணி இருக்கிறாங்க. மராத்தி மொழியையும் மகாராஷ்டிராவையும் சீர்குலைக்க நாங்கள் விடமாட்டோம் அப்படின்னு பேசுனதோட அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒரே மேடையில ஏறினாங்க இல்லையா? அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒரே மேடையில ஏறினவங்க என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? ஒன்றாக சேர்ந்து மராட்டியத்தை கைப்பற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுல ராஜ் தாக்கரே ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? எங்க அப்பானால கூட எங்களை ஒண்ணு சேர்க்க முடியலங்க. பால் தாக்கரே உயிரோட இருக்கும் போதே எங்களை ஒண்ணு சேர்க்க முடியல, ஆனா இந்த பட்னாவிஸ் ஒண்ணு சேர்த்துட்டாருங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரே ஒரு மொழி கொள்கை அது தவறுன்னு புரிஞ்சுக்கிட்டு இருபது வருஷமா என்னென்னமோ காரணம் சொல்லி சேர்க்க முடியாத அண்ணன் தம்பிகள் ஒன்றாக சேர்ந்திருக்கிறார்கள். மராத்தி மொழியையும் மகாராஷ்டிராவையும் கை வைத்தால் என்ன நடக்கணும் உங்களுக்கு புரியும் அப்ப அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். ஆக பெரிய போராட்ட களமாக இருந்த, போர்க்களமாக இருந்த மகாராஷ்டிராவில அடிச்ச அடியில பாஜக பஞ்சர் ஆயிருக்கு. அடிச்ச அடியில மோடி கால்ல விழுந்துட்டாரு. நம்ம கிட்ட இவ்வளவு ஏத்தமா பேசுவானுங்க, இங்க டம்முன்னு கால்ல விழுந்து ஐயோ சாமி நம்ம ஆட்சிக்கு பிரச்சனை வரப்போகுதுன்னு பயந்துட்டானுங்க. அவங்களுக்கு தேவை அதிகாரம். அவங்க அதிகாரத்துல இருக்கிற மாநிலத்துல பிரச்சனைனா கால்ல டொம்முன்னு விழுந்துருவானுங்க. இல்ல மற்ற மாநில மற்ற எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல எவ்வளவு தூரம் ட்ரை பண்ண முடியுமோ அவ்வளவு தூரம் ட்ரை பண்ணுவானுங்க. தமிழ்நாட்டுல இந்த தேர்தல்ல உங்களை ஒண்ணுமே இல்லாம ஓட வர்றதா எங்க வேலை, அதுல நாங்க தெளிவா இருக்கிறோம். ஆக மகாராஷ்டிராவில் நடந்த மொழி போர் ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறது, வெற்றி பெற்றிருக்கிறார்கள் maharashtra மக்களும் எதிர்கட்சியும் அப்படின்றதா இன்னைக்கு வரலாறு சொல்ற உண்மை.